அனைத்து முக்குலத்தோர்களுக்கும் வணக்கம். இன்று கிருஷ்ணன் கோயில் அருகில் நடக்கவிருந்த போராட்டத்தை அரசு தடுத்து நிறுத்தியுள்ளது. ஆங்காங்கே சென்று கொண்டிருந்த பிஎம்டி போராளிகளை கைது செய்து காவல்துறை வைத்துள்ளது. தமிழ்நாட்டில் மாற்று சமூகத்தினர் எத்தனையோ பேர், பல்லாயிரக்கணக்கானோர் அனுமதியின்றி கூடி தனது போராட்டங்களை நடத்தி இந்த அரசுக்கு தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். எங்கள் குலதெய்வமான nallathangalkovil உடைக்கப்பட்டு இவ்வளவு நாட்கள் ஆகியும் அதற்கான தீர்வும் அதை செய்தவர்களை கைது செய்யவும் தயாரில்லாத இந்த காவல்துறை எங்களை மட்டும், முக்குலத்தோரை மட்டும் தமிழகத்தில் ஒடுக்க முயற்சி செய்து வருகிறது. இது எந்த விதத்தில் நியாயம்? நாங்களும் இந்த நாட்டின் பிரஜைகள்தான். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்ற எங்களது போராளிகள் அனைவரையும் அந்தந்த இடத்தில் கைது செய்து கிராம மக்களையும் அவரது கிராமத்திற்குள்ளேயே முடக்கியுள்ளது காவல்துறை. எங்களது உரிமைகளை நாங்கள் எப்படித்தான் சொல்வது என்று அரசுக்கு தெரிவிப்பதென்று எங்களுக்கே தெரியவில்லை. தமிழகத்தில் உள்ள முக்குலத்தோர்களே, இனியாவது விழித்து கொண்டு இந்த நாட்டில் முக்குலத்தோருக்காக போராடுவதற்கு எங்கள் அண்ணன் pmtesakkirajathevar மட்டும்தான் உள்ளார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவரது கரத்தை வலு சேர்க்க அனைத்து முக்குலத்தோர்களும் ஓரணியில் இணைந்து செயல்பட வேண்டும். தருணம் வந்துவிட்டது. தமிழ்நாட்டில் அனைத்து சமூகத்தினரும் தங்களது கோரிக்கைகளை பல விதங்களில் அரசுக்கு எடுத்து கூறி வருகின்றனர். அதில் ஒரு வழியாகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை அறிவித்தோம். அதற்கும் இந்த காவல்துறையும் அரசும் தடை விதித்து எங்களை தடுத்து ஒடுக்க பார்க்கிறது. ஆகவே முக்குலத்தோர் அனைவரும் ஓரணியில் இணைந்து எங்களது தலைவர் pmtesakkirajathevar அவர்களை அவர்களின் கரத்தை வலு சேர்க்கவும் மற்றும் காவல்துறைக்கு மாநில செயலாளராகிய என்னுடைய வேண்டுகோள், எந்த நிபந்தனையுமின்றி எங்களது போராளிகளையும் எங்கள் தலைவர்களையும் எங்களது முக்கிய நிர்வாகிகள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்பதை பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக மாநில செயலாளராகிய மானூர் சங்கர் பாண்டியன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஏய் வாங்கயா, போச்சட்ட வாங்க, என்ன இருக்கியா?